அனைவருக்கும் வணக்கம். என்னோட கனகாம்பர பூச்செடி பார்த்தீங்களா? போன சம்மர்ல பார்த்தீங்கன்னா, நிறையா செடி காஞ்சு போயிருச்சு, வாடி அந்த மாதிரி இருந்தது. ஆனால் கனகாம்பர பூச்செடி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? நிறைய புது இலைகளும் வந்தது, நல்லா தள தளன்னு நல்லாவே வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? ஆனால் குளிர்காலம்லாம் முடிஞ்சு இப்போ நல்லா வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? அதனால பார்த்தீங்கன்னா, நான் ஏப்ரல் மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா, அந்த செடி எல்லாத்தையும் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அப்படி பண்ணி விட்டாதான் நமக்கு புது புது துளிர்கள், இலைகள் விட்டு நிறைய பூக்கள் பூக்கும், செடியும் நல்லா பெருசாகும். இப்போ பாருங்க, செடியெல்லாம் நம்ம நல்லா கட் பண்ணி விட்டு இப்போ ஒன்றரை மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் பார்த்தேன், என்னடா ஒரு சேஞ்சஸும் இல்லையே, ஒரு மொட்டும் எதுவும் இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்களாக உள்ளேருந்து வந்திருக்கு. வெளியில பார்க்குறது ஒரு ரெண்டு மூணு தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனால் செடிக்கு உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்கள் இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ தொடர்ந்து அடிக்கொருக்கா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மழை வந்துட்டே இருக்கிறதுனால செடியோட அந்த இலையோட நிறம்லாம் பாருங்களேன், நல்லா பச்சை நிறத்துல இல்லாம மஞ்சளும் கலந்து அப்படி இருக்கு. பாவம், நிறைய தண்ணி குடிச்சு குடிச்சு செடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. கொஞ்சம் வெயில் இருந்தா செடி இன்னுமே ரொம்ப நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கும். இந்த செடி பார்த்தீங்கன்னா போன சம்மருக்கு வாங்கினது முழுசா ஒரு வருஷம் ஆயிருச்சு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய இதுல இருந்து பூக்களும் நிறைய பூத்துச்சு. இந்த வருஷம் எவ்வளவு பூக்கள் பூக்குது அப்படின்றத நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.